கேப்டன் vijayakanth மறைவுக்கு நிறைய நடிகர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. நேரில் வர முடியாத நடிகர்கள் இணையதளத்தின் மூலமாக அவங்க இரங்கலை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் நடிகர் வடிவேலு கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வரல அப்படின்னு ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. கேப்டன் vijayakanth அவருக்கு அஞ்சலி செலுத்த விஜய் வந்திருக்கும் போது கூட்டத்தில் முகமூடி அணிந்த நபர் செருப்பை கொண்டு எரிஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த வகையில் வடிவேலு அவங்க எதுக்கு அஞ்சலி செலுத்த வரல, இவ்வளோ அகங்காரம் பிடிச்சவங்களா இருக்காங்களே அப்படின்லாம் பல பேர் பேசிட்டு வராங்க. வடிவேலு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே கேப்டன் vijayakanth அவங்க தான். வடிவேலு ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே இல்லாமல், போட்டுக்க சட்டை கூட இல்லாமல், செருப்பு கூட இல்லாமல் இருந்தாங்களாமா. கேப்டன் அவங்க கிட்ட போய் அழுதுருக்காங்க. கேப்டன் அவங்க தான் இவனுக்கும் ஒரு என்னோட படத்தில் ஒரு ரோலை கொடுங்க அப்படின்னு சொன்னதையும் நடிக்க வச்சுருக்காங்க. அந்த படத்துல இருந்து கேப்டன் அவங்க தான் மற்ற படங்கள்லாம் சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. மேலும் மேலும் பல படங்களில் சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது போக வடிவேலு தனக்குன்னு ஒரு புகழை தேடிக்கிட்டாரு. வடிவேலுக்கும் கேப்டனுக்கும் சின்ன மனக்கசப்புனால ஏற்பட்ட சண்டையால் வடிவேலு எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறாரோ, அதாவது மற்ற கட்சியோட சேர்ந்து கேப்டன் vijayakanth கொச்சையாகவும் அசிங்கமாகவும் பேசியிருக்காங்க. மற்ற கட்சி கூட சேர்ந்து vijayakanth அவங்களோட கட்சியை ரொம்பவே மட்டமாக பேசியிருக்காங்க. vijayakanth அவர்களையும் ரொம்ப மட்டமாக பேசியிருக்காங்க. ஆனால் vijayakanth அவங்க இதெல்லாம் துளி கூட எடுத்துக்காம வடிவேலுவை எந்தெந்த இடத்துக்குலாம் போகிறாங்களோ வடிவேலுவை நல்ல விதமாக பேசியிருக்காங்க. வடிவேலு கேப்டன் அவர்களை இந்த மாதிரி அசிங்கமாக தப்பாக பேசுனதை வச்சுட்டு வடிவேலுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புக்குமே கிடைக்கல. அடுத்தடுத்த படங்கள் நடிக்கவே இல்லை அதிலிருந்து. இதை தொடர்ந்து கேப்டன் அவர்கள் இவங்க நடிக்காத போது படத்துலேருந்து விலகி இருந்தபோது வடிவேலு வருங்காலத்தில் நல்ல நடிகராக வருவாங்க, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கய்யா அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். எந்தெந்த இடத்துல போகிறாங்களோ அந்தந்த இடத்துல எல்லாமே வடிவேலுவை பற்றி நல்ல விதமாக பேசுவாங்களாமா. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்லாம் பேசுவாராமா அப்படின்னு ஒரு பேட்டியில் premalatha vijayakanth சொல்லியிருக்காங்க. தற்பொழுது vijayakanth அவங்களோட இறப்புக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வடிவேலு வரலை அப்படின்னு பல பேர் இவங்க மேலே கோவமாக இருக்காங்க. சரி, பயமாக இருந்தால் போலீஸ் பாதுகாப்போட வரலாம்ல, ஏன் வர முடியலன்னா இணையதளத்தின் மூலமாக கூட இரங்கலை தெரிவிக்கலாம்ல அப்படின்லாம் சார் பல பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதி பேர் இவருக்கு மனசுங்கிறதே கிடையாது, வாழ்க்கை தந்தவருக்கு இப்படி தான் செய்வாரா அப்படின்லாம் பல பேர் பேசிட்டு வராங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, vijayakanth அவங்க வடிவேலுக்கு ஒரு பெரிய சூட்கேஸை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு அவங்க அப்பப்போ சின்ன சின்ன கிஃப்டாக vijayakanth அவங்களுக்கு கொடுப்பாங்களாமா. vijayakanth வந்து அவசரமாக வெளியூர் போகும்போது அவங்களோட ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு சூட்கேஸ் தேவைப்பட்டிருக்கு. அப்போது வடிவேல் கிட்ட இருக்கிற சூட்கேஸை வடிவேலு vijayakanth அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
அந்த சூட்கேஸை தான் vijayakanth அவங்க வடிவேல் கிட்ட கொடுத்துருக்காங்க. வடிவேலோட பார்த்தோன்னே, நான் இவ்வளோ பேசியும் உங்களுக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணியும் இவ்வளோ வருஷம் கழித்து நீங்கள் என்னோட நினைவாக வச்சு எனக்கு திரும்ப கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதாராமா.